நண்பர்களே, லைஃப் கோச்சிங்கில் இது இருபத்தி எட்டாவது வீடியோ. நண்பர்களே, லைஃப் கோச்சிங்கில் நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் முக்கால்வாசி நிலையில் தேடி அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வாழ்க்கையில் இயல்பு வாழ்க்கைக்கு நடத்தக்கூடிய பணம், குடும்பம், சக மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓரலாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டோம். நோய் எதனால் வருது, மனசோட அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன கான்செப்டாக தொட்டு தொட்டு பார்த்துருக்கோம். பெருசாக உள்ள டீப்பாக வளர்க்கல, பட் இருந்தாலும் இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கோடிட்டு சொல்லியிருக்கோம். இதுலேருந்து விலகிறதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது வந்துட்டு தீர்வுங்கிறது இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தீர்வு இருக்குது. ஆனால் அதை அவங்க தேடினா தான் கிடைக்கும். நம்மளே இந்த ஜோசிய கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு தசை ஓடுதுன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிறதுலே மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறீங்கன்னா கேது தசா அப்படி சொல்லுவாங்க. ஏழு வருஷம் ஏழு வருஷம் அப்படின்னு சொல்கிறது இருக்கிறதுலே கம்மியான வருஷம், திசைகளில் கம்மியான வருஷம் இருக்கிறது கேது தசை தான். ஆனால் அந்த தசை ஏழு வருஷம்னா பிச்சு பெடல் எடுத்து விட்டுருன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு அந்த அளவுக்கு டீப்பாக அவங்கள மனுஷனை கொண்டு போய் மனுஷனோட ஆழத்தில் இருக்கிற எண்ணங்களையும் தெய்வீகத்தன்மையும் கொண்டாந்து காமிக்கணும்னு ஒரு பகுதியாக இருக்கும். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தீவிரத்தன்மைக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம், கடவுள் அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய உங்களுக்கு பெரிய தெரியாத விஷயங்கள்லாம் தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இயல்பு வாழ்க்கையில நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தியானம் அப்படிங்கிற ஒன்று உங்கள் வாழ்க்கையில் ரொட்டீன் வாழ்க்கையில் ஒன்றா இருக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க எக்ஸசைஸு இந்த மாதிரி இதெல்லாம் ரெகுலராக இருக்கணும், எல்லாமே சரிதான். என்னதான் பண்ணாலும் நீங்கள் தியானம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்தீங்கன்னா இருக்கிற வாழ்க்கையில் எல்லாத்தையும் நான் சொல்கிற விஷயம், நான் அந்த சொல்கிற எல்லா விஷயங்களும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக வரும்னு நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் டெய்லி ஒரு இருபது நிமிடம் தியானம் அப்படிங்கிறத கை கொண்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முதல்ல புரியும். அடுத்து நீங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணீங்கன்னா இது எவ்வளோ பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மையில் வரும். தியானம்னா என்ன இலகுவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. தியானம் அப்படிங்கிறது எண்ணங்கள். நான் சொன்னேன், ஒரு எண்ணங்கள் வருது, நம்ம மரத்தை வைக்கிறோம்னா அது வந்து ஒரு ஒரு எண்ணமாக வந்து வந்து அதுக்கடுத்து அது மரத்தை வைக்கிறோம்னு சொன்னோம். தியானம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்கள் வந்து ஒவ்வொரு கண நேரமும் வருது போகுது, ரிட்டன் மறுபடியும் ஒரு எண்ணம் உதிக்குது போகுது.
ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தீபம் தொடர்ந்து எரியிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதாவது ஆனால் அதை ஆழ்ந்து கவனிக்கிற ஒரு ஞானி சொல்கிறாரு, அது எரியுது, அது அந்த சுடர் போயிருது, அதுக்கடுத்து இன்னொரு புதுசாக ஒரு சுடர் வருது, அதுக்கடுத்து போகுது, அதனோட தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது, இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஆனால் நமக்கு பார்க்கும்போது வெறுமனையாக சுடர் எரியுது அப்படிங்கிற ஒரு பிம்பம் மட்டும் தெரியுது அப்படிங்கிறாரு. உண்மையாதாங்க, உண்மையிலே அப்படிதான் நடக்கு. மனுஷங்களோட மனசுலையும் அதே மாதிரி தான் நடக்கு. அதே மாதிரி நடக்குன்னா என்ன செய்யுதுன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பிளாங்காக இருக்கும் மைண்டு. அதுக்கடுத்து ஒரு பத்து மணிக்கு ஆனீங்கன்னா மேனேஜர் அங்கே போனால் இதை கேட்பாரோ, நீங்கள் டீ குடிச்சிட்டு இருப்பீங்க. டீ குடிச்சிருக்கோம் பக்கத்தில் ஒருத்தன், ஏய் அந்த நேரத்தை அந்த சீரியல் பார்த்தீங்களா, அந்த கிரிக்கெட் பார்த்தீங்களான்னு கேட்பான். கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க. உங்களோட மனசோட எண்ணம் எங்கே போகும்? மேனேஜர் அதை பார்த்தா கேட்பாரோ, நமக்கு அந்த அந்த ப்ராஜெக்ட் செய்யல அதை எதுவும் கேட்பாரோ, இந்த சைடு ஓடும். ஏன் ஆமாம் அந்த டோனி அந்த இதை அடிச்சாம்ல, டிராவிட் அந்த இது அந்த கோலி அந்த இது போட்டான்ல, என்னமோ ஒன்று இவர் பார்த்ததையும் பேசுவார். ஆனால் சைடில் கூடி அந்த எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும். இதில் திடீர்னு ஏதாவது ஒன்று இந்த பேசுறதுக்கு ஈக்குவலாக ஒரு எண்ணம் வந்ததுன்னா அந்த விஷயத்தை எடுத்து இவர் பேசுவார். நண்பர்களே, இதை ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்கள் அலை அலையாக போய்கொண்டே இருக்கிறது. இப்படி நிறைய எண்ணங்களை சேர்த்து குப்பையாக வச்சிங்கன்னா நிறைய எண்ணம் போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணத்தை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு பல எண்ணம் வரும். ஷார்ட்ஸ் பார்க்கலாமா, இதை தள்ளி விட்டுடலாமா, இல்லை வேறு ஏதாவது வீடியோ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த எண்ணத்தை எடுத்து செயல்படுறதுக்காக அந்த எண்ணத்தை பிடிச்சி யோசிப்பீங்க. அது இல்லாமல் தியானம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்போட ஆதார பிராணன் அப்படிங்கிறது உடம்புல பத்து வகையான வாயுக்கள் இருக்குது. ஆனால் பிராணன் தான் ஆதாரம். அந்த பிராணன் தான் நம்ம மூக்கு துவாரத்தின் வழியாக வருது. அந்த மூக்கு துவாரத்தின் வர்ற சுவாசத்தை கவனிக்கிறது. அதை தாண்டி சின்முத்திரை அப்படின்னு சொல்கிறேன். இந்த முத்திரையை தொடைகளுக்கு இடையில இப்படி, தொடைகளுக்கு மேலே இப்படி வச்சுட்டு ரெண்டு கையிலையும் வச்சுட்டு இந்த மூக்கு வந்து எந்த வகையில் மூச்சு போகுது அப்படிங்கிறத கண்ணை நீங்கள் வடக்காமல் பார்த்து உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு இடம் வடக்காமல் பார்த்து உட்காந்துக்கலாம். தியானம் பண்ணுறக்குள்ள முறை கீழே ஒரு துண்டாவது ஏதோ ஒன்று தரைக்கும் உங்களோட இருக்கிறதுக்கும் கேப் கொடுக்குற மாதிரி ஏதோ ஒன்று துண்டு அல்லது போர்வை ஏதோ ஒன்று மேட்டு விரிச்சுக்கோங்க. வடக்காம பார்த்து உட்காந்துக்கோங்க. முழுமையாக கண்ணை மூடிடாதீங்க. கண்ணை மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு பழக்க தோஷத்தில் தூக்கம் வரும். முக்கால்வாசி கண்ணை மூடுங்க, சரியா? முக்கால்வாசி கண்ணை மூடுங்க. ஏன்னா அப்போ தான் வெளியில் நடக்கிற நிகழ்வுகளையும் கவனிக்கணும், ஆனால் மூச்சை கவனிக்கணும்.
வெளியில் நடக்கிற நிகழ்வுகளை கவனிக்கணும்னு அவசியம் கிடையாது. போகிற எண்ணங்களை எடுத்து நீங்கள் பரிசீலிக்காமல் இருக்கணும். இப்போ நீங்கள் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மூ மூக்கில் வர்ற மூச்சு எந்த பக்கம் ஓடுதுன்னு கவனிப்பீங்க. உங்களோட மனுஷன் இன்னொரு பக்கமாக இருந்து நீங்கள் அதை கவனிக்கிற மாதிரி பார்க்கணும். மூச்சு இந்த சைடு வலது பக்கமாக ஓடுகிறது, இப்பொழுது மூச்சு வலது பக்கமாக மீசையை தொட்டுக்கொண்டு செல்கிறது, இப்பொழுது மூச்சு வலது பக்கமாக மீசையை தொட்டுக்கொண்டு செல்கிறது, இப்பொழுது உள்ளிழுக்கப்படுகிறது, இப்பொழுது மீசையை தொட்டுக்கொண்டு உள்ளே போகிறது, இப்பொழுது மீசையை தொட்டுக்கொண்டு வெளியே போகிறது. இப்படி குறித்து கவனிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு எண்ணங்கள் வரும் சைடில் கூடி, ஏ அந்த சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டா நல்லா இருக்குமே, சாப்பிட்லாமா அப்படி சொன்ன உடனே இந்த எண்ணங்கள் இங்கே கவனிச்சிட்டு இருக்கிற எண்ணம் அங்கே போயிடும். அங்கே போயிட்டு என்னதான் யோசிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் யோசிக்கும். இப்படி நீங்கள் யோசிக்காமல் என்னத்தை செயல்படுத்துகிறீங்களோ அதை கவனிச்சிங்கன்னா அதுக்கு பேர் தியானம். இப்படி நீங்கள் தனியாக உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வாழ்க்கையில் இது மிக முக்கியமான விஷயம், முக்கியமான பங்கு. இது எதை குறிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பதிவுகளை சீராக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அடுக்கி வைக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தினசரி எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ இல்லை உடம்புக்காக என்ன வேணாலும் பண்ணுங்கள், அதெல்லாம் உங்கள் உடம்பு சார்ந்த விஷயம். இந்த மனம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த தியானம் மட்டும் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் மிக நல்ல சக்ஸஸ் நோக்கி போகிறதுக்குண்டான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இதை குறித்து நீங்கள் ஆன்லைனில் இணையதள தேடலில் நீங்கள் அதிகமாக ஈடுபடலாம். இது நீங்கள் தீ ஈ தீவிர தேடலில் ஈடுபடுறதை விட நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்க்குறது தான் மிக மிக முக்கியமான விஷயம். நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளை ஃபார்ம் அமைக்கணும்னு நீங்கள் டொனேஷன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து இதை இயல்பு வாழ்க்கையாக நம்ம செயல்படுத்துறதுக்குண்டான தன்மையும் நம்ம பார்க்கலாம், நம்ம லைவாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணமாக இருக்குது. நீங்கள் டொனேஷன் பண்ண விரும்புன்னு நினச்சிங்கன்னா டொனேஷன் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும் நன்றி.